ஸ்ரீலங்காவின் அரசியலில் பிரதமர் உள்ளிட்ட முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்த ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க 1933ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் திகதி பிறந்தார். ஹொரணை மில்லேவ ஆரம்ப பாடசாலையில் தனது ஆரம்ப கல்வியை கற்ற ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க பன்னிப்பிட்டிய தர்மபால கல்லூரி, பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரி, கொழும்பு ஆனந்த கல்லூரி ஆகியவற்றிலும் தனது பாடசாலை கல்வியை தொடர்ந்திருந்தார். 1955ஆம் ஆண்டு சட்ட கற்கைகளுக்காக லண்டன் சென்ற விக்ரமநாயக்க சட்டத்துறை தொடர்பான பரீட்சையின் முதல் பாகத்தில் சித்தியடைந்திருந்த போதிலும் இறுதி பரீட்சைக்கு ஒரு மாதம் இருந்த நிலையில் 1959ஆம் ஆண்டு நாடு திரும்பியிருந்தார். நாடு திரும்பிய பின்னர் 1960ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட பொது தேர்தலில் இடதுசாரியான மகுஜன எக்ஸத் பெரமுன என்ற கட்சி சார்பில் களுத்துறை மாவட்டத்தின் ஹொரணை தேர்தல் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு முதல் முறையாக அவர் தேர்வாகியிருந்தார். இதன் பின்னர் 1962ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்த ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க அந்த கட்சியில் 60 ஆண்டுக்கும் அதிக காலம் உறுப்பினராக செயற்பட்டிருந்தார். 1965 மற்றும் 1970ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட பொதுத் தேர்தல்களில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்த ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க 1975ஆம் ஆண்டு தொடக்கம் 1977ஆம் ஆண்டு வரை பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சராகவும் பிரதி நீதியமைச்சராகவும் பதவி வகித்திருந்தார். 1977ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராகவும் அவர் பதவி வகித்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியை தொடர்ந்து சந்திரிகா பண்டாரநாயக்க அரசியல் நட்சத்திரமாக உருவாகிய காலப்பகுதியில் அவருக்கு நெருக்கமான ஒருவராக ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க காணப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் அமைச்சரவையில் பிரதி பாதுகாப்பு அமைச்சராகவும் பௌத்த சாசன அமைச்சராகவும் ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க செயற்பட்டிருந்தார். 2000ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் 2001ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை ஸ்ரீலங்காவின் பிரதமராக செயற்பட்ட ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க மீண்டும் 2005ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை மீண்டும் பிரதமராக பதவி வகித்திருந்தார். 2001ஆம் ஆண்டு முதல் முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்ற போது பௌத்த நிகழ்வொன்றில் பங்கேற்ற ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க தமிழ் பிரிவினைவாதிகளுக்கு எதிரான போராட்டத்தில் இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் வகையில் இலங்கையர்கள் மேலும் பல பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார். போர் முழக்கங்கள் மற்றும் ஆத்திரமூட்டும் அறிக்கைகளை வெளியிட்டதன் மூலம் ராஜதந்திரிகள் மற்றும் ஊடகத்துறையினர் மத்தியில் பிரபல்யமான ஒருவராகவும் அவர் காணப்பட்டார். நெருக்கமாக பழகாத ஒருவராகவும் சமாளிப்பதற்கு கடினமான ஒருவராகவும் ராஜதந்திரிகளால் ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். 2004ஆம் ஆண்டு ஜனாதிபதி சந்திரிகா நாட்டில் இல்லாத நிலையில் பதில் பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட ரட்னஸ்ரீ விக்ரமநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளுடன் மீண்டும் யுத்தம் நடத்தப்படும் என பல தடவைகள் எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
நாட்டின் ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டு 2 நாட்களில் கடந்த 2005ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நாட்டின் பிரதமராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை சர்வதேச ரீதியில் நியாயப்படுத்தும் முயற்சிகளையும் ரட்ணசிறி விக்ரமநாயக்க மேற்கொண்டிருந்தார். சுகவீனம் காரணமாக 2010ஆம் ஆண்டு செயற்பாட்டு அரசியலிலிருந்து அவர் விலகியிருந்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான விக்ரமரத்ன ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஆலோசகராகவும் கடமையாற்றி வந்திருந்தார். விக்ரமரத்னவின் புதல்வரான விதுர விக்ரமரத்ன கூட்டு எதிர்க்கட்சியை பிரதித்துவப்படுத்தி வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.